Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு வெளியிட்ட இஸ்ரேலினுடைய பணைய கைதி ஒருவருடைய வீடியோ இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன் யாகுவிற்கு புதிய தலைவலிகளை உருவாக்கி இருக்கின்றது. இஸ்ரேலில் நடைபெற்ற இசை நிகழ்வில் அக்டோபர் ஏழாம் திகதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் கடத்தப்பட்டவர்களில் இவர் ஒருவர் அமெரிக்க இஸ்ரேலிய பிரஜையாகும். இவருடைய உடல் முழுவதும் படுகாயமடைந்த நிலையில் இருக்கின்றது. கையில் ஒரு பகுதியை காணவில்லை. கண்ணீருடன் போராடி கொண்டிருக்கின்றார். இதுதான் அந்த காணொளி தருகின்ற செய்தியாகும். இஸ்ரேலில் இருந்து கடத்தப்பட்ட பணைய கைதிகளினுடைய இன்றைய நிலை இப்படி இருக்கின்றது. இவர்கள் இப்படி அனலிடை புழுவாக துடித்துக் கொண்டிருக்க இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன் யாகு ஹமாஸ் மீது போர் தொடுத்து ரபாவிற்குள் நுழையப் போவதில் ஆர்வமாக இருக்கின்றார். இது நீதியா என்ற கேள்வியை அந்த வீடியோ கேட்கின்றது. அதைத் தொடர்ந்து இஸ்ரேலில் பலமான ஆர்ப்பாட்டங்கள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன் யாகுவினுடைய காரியாலயத்திற்கு முன்னால் பொருட்களை போட்டு தீயிட்டு கொளுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தேர்தலை வை, பதவி விலகு என்று அவருக்கு நெருக்குவாரம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு சரியான நேரத்தை குறிவைத்து இஸ்ரேலிய பிரதமருடைய முதுகில் குத்திவிட்டதாக அந்த செய்தி கூறுகின்றது. இருபத்தி மூன்று வயதுடைய ஹர்ஸ் கோல்டன்பர்க் பொலின்ஸ் என்கின்ற இந்த இளைஞர் படுகின்ற பாட்டை பார்க்கின்ற பொழுது இரத்த கண்ணீர் தங்களுக்கு வருவதாகவும் இஸ்ரேலிய பிரதமரும் அவருடைய மந்திரி சபையும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் அன்றாடம் நம்மை ஏமாற்றுகின்றார்கள் என்று மக்கள் குரல் கொடுக்கின்றார்கள். நெட்டன் யாகு மோசமான எதிர்வினையை இப்பொழுது இஸ்ரேலிய களத்தில் சந்தித்திருக்கின்றார். அவருக்கு இஸ்ரேலில் ஏற்பட்டிருக்கின்ற எதிர்ப்பை பார்த்து அமெரிக்காவிற்கு வயிற்று கலக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் நெட்டன் யாகு மீது இரண்டு குற்றச்சாட்டுகளை கூறுகின்றார்கள். ஒன்று, அவர் தன்னுடைய இலக்கை மறந்துவிட்டார். இரண்டு, தன்னுடைய நோக்கத்தை மறந்து ஹமாஸ் அமைப்பை துடைத்தறிவதே தனது ஒரே நோக்கம் என்கின்றார். கடத்தப்பட்ட மக்கள் முக்கியமா, ஹமாஸ் அமைப்பை அழிப்பது முக்கியமா? முதலில் கடத்தப்பட்ட மக்களை விடுதலை செய்வதற்கான வேலையை பாருங்கள் என்று அவருக்கு எதிரானவர்கள் இரண்டு பெரும் குற்றச்சாட்டை கூறுகின்றார்கள். இரத்த காயங்களுடன் கிடக்கும் கடத்தப்பட்ட இளைஞருடைய தந்தை ஜான் பொலின் எகிப்து, கட்டார், அமெரிக்கா, ஹமாஸிடம் தன்னுடைய மகனை விடுதலை செய்யுங்கள் என்று வினயமாக கேட்டிருக்கின்றார். அதேவேளை ஹமாஸ் அமைப்பிற்கு சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று பணைய கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்யுங்கள் என்று கூறிவிட்டது. இருநூறு நாட்களாக அவர்கள் இருக்கின்றார்கள், போதும் போதும் என்று கூறியிருக்கின்றது. இந்த வீடியோ பற்றி இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவினுடைய பேச்சாளர் டேனியல் ஹக்காரி கூறுகின்ற பொழுது உளவியல் நோய் பிடித்த பயங்கரவாதிகளினுடைய செயல் என்று வன்மையாக கண்டித்திருக்கின்றார். நெட்டன் யாகுவினுடைய செல்வாக்கு தொடர்ந்து வீழ்ச்சியடைந்து கொண்டு செல்லுகின்றது. இந்த விவகாரத்தில் இனி என்ன செய்ய போகின்றது இஸ்ரேல்? ஹமாஸினுடைய ரபா நகரத்திற்குள் நுழைய போகின்றதா? இதுபோல மேலும் பல பணைய கைதிகளினுடைய வீடியோக்கள் ஒன்றொன்றாக வெளிவரப் போகின்றன. இஸ்ரேல் ரபாவிற்குள் நுழைய நுழைய இதுபோல வீடியோக்கள் வரும் என்பதன் எச்சரிக்கையின் அடையாளமாக இது இருக்கின்றது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல மணியோசையாக இது கேட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமருக்கு விழுந்திருக்கின்ற மிகப்பெரிய நெருக்கடியாக இது இருக்கின்றது. பணைய கைதிகளை முற்றாக விட்டுவிட்டால் ஹமாஸ் பிடியை விட்டுவிட்டதாக மாறிவிடும். இதனால் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணாமல் அவர்களுக்கு விடுதலை இல்லை என்று ஹமாஸ் கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.